மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக போகிறது, இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அதற்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக வித்யாகாரகரான புதன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறும்போது மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடனும் இணைந்து குரு புத யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது பொதுவாகவே நம்மளுடைய எண்ணமானது நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்பது இறைவனிடம் நூறு முறை மன்றாடியதற்கு இணையாக இருக்கக்கூடிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே நேர்மறையான சிந்தனையுடன் இருக்கும்போது நிறைவான வளர்ச்சியும், அதே சமயம் எதிர்மறையான சிந்தனைகளை எண்ணும் போது அதிக சிரமத்தையும் சந்திக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் இது போன்ற விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே நாம் சொல்லக்கூடிய பலன்கள் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று சொல்லக்கூடிய நபர்கள் பதிவிடக்கூடிய பதிவை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் நீங்கள் சொல்லக்கூடிய சாதகமான கிரக அமைப்பு என்று சொல்லக்கூடிய நிகழ்வு நடைபெறவே இல்லை என் வாழ்வில். ஆனால் சாதகமற்ற சூழலால் சிரமம் உருவாகும் என்று சொல்லும்போது அது அப்படியே நடைபெறுகிறது என்று சொல்லும்போது சற்று மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. ஆனால் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் கூட சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை உணர்ந்து செயல்படும் போது அதில் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைவது நம்மளுடைய எண்ணங்கள் தான். நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையானதாகவும் நேர்மையானதாகவும் இருந்தால் உறுதியாகவே சிறப்பான வளர்ச்சி பெற முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்திலிருந்து நேர்மறையான எண்ணத்துடன் சில பணிகளை முயற்சி செய்து பாருங்கள்.
உறுதியாகவே அவற்றில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரும். அப்படி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் வரும் என்று நினைக்கிறவர்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ப்ளூ கலர் ஹார்ட்டை பதிவிடுங்க. அப்படி கிடைக்காது, உண்மையே நடக்காது, என்னுடைய ராசியே இப்படிதான், என்னுடைய நிலையே இப்படிதான், நட்சத்திரமே இப்படிதான் என்று சொல்லக்கூடிய நபர்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சிவப்பு கலர் ஆட்டை பதிவிடுங்க. யாருக்கு நிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். பொதுவாகவே நாம் நேர்மறையான எண்ணங்களுடன் அணுகும்போது பல சிரமங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய புதன் ரூணரோக சதுரஸ்தானமாகிய குருவுடன் இணைந்து மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாது மிக வலுவாக தனது சப்தம பார்வையை குரு பகவானுடன் இணைந்து விரயஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதனும் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே சுப விரயங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை தடை தாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு போன்ற பல்வேறு வகையான சுப விரயங்களை விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய புதனும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய குருவும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். எனவே மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைந்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்தையும் நிறைந்த தனலாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். மேலும் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து இந்த தருணத்தில் ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பை ஆட்சி பலம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பொருளாதார ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள்ல சிக்கி தவித்து இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து நல்ல முன்னேற்றத்தை காண்பதற்கான வாய்ப்பை உறுதியாகவே குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய புதன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அடுத்தடுத்து சூரியன், சுக்கிரன் என குருவுடன் பல கிரகநிலைகள் இணையக்கூடிய இந்த தருணம் சிறப்பான மாற்றத்திற்கு உறுதியாகவே அடித்தளமிட போகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில், தொழில் சார்ந்த பணிகளில் எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவிற்கு புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் மிக சிறப்பாக அமையும், விவேகம் நிறைந்ததாக அமையும். ஏனென்றால் அவர் கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அனைத்து வகையான சிரமங்களும் விலகுவதோடு மிக பெரிய அளவில் இடியாப்ப சிக்கலை போல் சிக்கல் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மகர ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தபடியே கைகூடும். அரசாங்க சலுகைகள் நிறைவாக கிடைக்கும். தொழில் ரீதியாக புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்றவையும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பத்தை உருவாக்குதல் போன்றவையும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உறுதியாகவே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். திடீரென சரியான முடிவுகளை எடுத்து முதலீடு செய்வதோடு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்ட படைப்புகள் உள்ளிட்ட பல விஷயங்களை கலைத்துறை ரீதியான பணிகளில் துணிச்சலுடன் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அதன் மூலம் நிறைவான வெற்றியும் மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை புதன், குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் புதிய யூகத்துடன் மிக சிறப்பான முறையில் முயற்சி செய்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. தொல்லை, தொந்தரவு, அலைச்சல், சிரமம், மறைமுகமாக பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள் என எது இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயம் வித்யா கரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மதிநுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய இந்த தருணத்துல செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மாணவர்களின் கல்விக்கு முக்கியமானவராக பார்க்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே மாணவர்களுடைய கல்வித்தரம் இந்த தருணத்தில் முற்றிலுமாக உயர்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம் விலகும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
மேற்றும் மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய முயற்சியிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். விளையாட்டுத்துறை உள்ளிட்ட பல துறைகளிலும் சாதுரியமாக செயல்பட்டு உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.